இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே நாம் இணைந்து இந்த திருப்பாடலை தியானிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், நிறைவை தருகின்ற ஒரு திருப்பாடல். அதிலும் சிறப்பாக பல்லவியாக நாம் இவ்வாறாக ஜபிக்கின்றோம். ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. இதோ இந்த திருப்பாடல் ஒரு நிறைவை, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. அதே போல இதோ ஆன்மா ஏதோ ஒன்றுக்காக ஏங்கி தவித்து கொண்டே இருக்கிறது. அந்த ஏக்கத்தோடு, அந்த தேடுதலோடு நான் செல்கின்ற பொழுது அதை கண்டடைந்து விட்டேன் என்றால் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை காணுமோ அவ்வளவு தூரம் ஒரு மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்வது போல, தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டிற்காக அலைந்து சென்று அந்த ஆட்டு இடையர் அதை கண்டு எடுக்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். அதுபோல நாம் தேடிச் செல்கின்ற காரியங்களை பெற்றுக்கொள்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல நம் ஆன்மா தேடுகின்ற ஒன்று இருக்கிறது. அந்த மகிழ்வை இந்த திருப்பாடலிலே அழகாக திருப்பாடல் ஆசிரியர் வெளிப்படுத்துகின்றார். திருப்பாடல் 63:5 நாம் பார்க்கின்றோம். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும், என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும் என்று. இதோ ஆண்டவரை தேடி அவரை கண்டுபிடிக்கின்ற பொழுது, அவரது அன்பை உணர்ந்து பார்க்கின்ற பொழுது, அந்த பேரன்பை சுவைக்கின்ற பொழுது நிறைவை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாக வெளிப்படுத்துகின்றார். பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே நாம் நிறைவை தேடி சென்று கொண்டே இருக்கின்றோம். இந்த வாழ்க்கை போராட்டங்களிலே நான் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு குறைவை தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் வாழ்விலே ஒரு நிறைவை நான் ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டே இருக்கிறேன் என்று நாம் சிந்தித்து கொண்டிருக்கலாம். இதோ இந்த நிறைவு நம்மளுடைய வாழ்வில் கிடைக்க வேண்டுமா? இந்த திருப்பாடலிலே நாம் வாசித்தது போல அறுசுவை விருந்து, நம் உடல் ஏதோ ஒன்றை தேடுகிறது. அந்த உணவை சுவைக்கின்ற பொழுது அந்த உடல் நிறைவை பெற்றுக்கொள்கிறது. ஒரு சிலருக்கு தேடுதல் நிறைய இருக்கிறது. இந்த இடத்தில் தான் நான் சாப்பிட வேண்டும், இந்த உணவு பதார்த்தங்களை தான் நான் சாப்பிட வேண்டும், இந்த உணவு நன்றாக இருக்கும், இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடம் நன்றாக உணவு கிடைக்கும் என்று உணவை தேடிச் செல்கின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. காரணம், உடலின் தேவையாக அது இருக்கிறது. அந்த உடல் வளர்ச்சிக்கு அந்த அறுசுவை விருந்தை தேடிச் செல்கிறோம். அதே போல ஆன்மா ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த தேடுதலை நாம் செவி சாய்த்து நிறைவு செய்ய இந்த நாளிலே கற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மாவின் தேடல் ஒன்றே ஒன்றுதான், அந்த பேரன்பை, ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை, என்னை படைத்தவரை கண்டுகொள்கின்ற அந்த இன்பத்தை ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த உண்மையான இன்பம் அந்த ஆன்மாவிற்கு நாம் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். உணவை உடலுக்கு கொடுக்க தெரிந்த நாம் ஆன்மாவினுடைய ஒவ்வொரு தேடல்களுக்கும் நாம் இறைவனை கொடுக்க, உண்மையான அந்த பேரன்பை கொடுக்க இந்த அருமையான நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பவுலடிகளார் தன்னுடைய நிறைவை எங்கே பெற்றுக்கொள்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். 1 கொரிந்தியர் 9:18 அழகாக சொல்கின்றார், நான் நற்செய்தியை அறிவிப்பதன் வழியாக நான் எதை பெற்றுக்கொள்கின்றேன்? நான் நற்செய்தியை அறிவிப்பதனால், எச்செலவுமின்றி நற்செய்தியை அறிவிப்பதால் நான் மனநிறைவை பெற்றுக்கொள்கின்றேன். நான் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த ஊதியம் மனநிறைவே என்று அழகாக சொல்கின்றார். நான் என்னுடைய தேடல்களிலே, என்னுடைய செயல்களிலே, செயல்பாடுகளிலே நான் செய்கின்ற ஒரே ஒரு காரியம், நான் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் மனநிறைவை நான் அடைய வேண்டும். இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளிலே உடலினுடைய தேடல்களுக்கு, உடலினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு தேடல்களுக்கும் நாம் செவி கொடுக்கின்றோம், நிறைவு செய்கின்றோம். ஆனால் ஆன்மாவின் தேடலுக்கு நாம் நிறைவை கொடுக்கிறோமா? அந்த ஆன்மாவின் தேடல் ஒன்றே ஒன்றுதான், இறைவனை தேடுவது, இறைவனை பெற்றுக்கொள்வது, பேரன்பை சுவைப்பது, அந்த மகிழ்வை அது பெற்றுக்கொள்வது. அது ஆண்டவரிடத்திலே கண்டுகொள்ள நாம் இன்றைக்கு உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறைவனோடு இணைந்து நாம் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் செய்கின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நிறைவின் நன்மைத்தனத்தை சுவைக்க முடியும். அந்த இன்பத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆகவே இறைவன் இல்லாமல் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளும் மகிழ்ச்சியை தராது. இறைவனோடு இணைந்து செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் ஆன்மாவின் நிறைவோடு நம்மளுடைய வாழ்வுக்கும் ஒரு நிறைவை கொடுக்கும். ஆகவே அந்த நிறைவை பெற்றுக்கொள்ள இந்த அருமையான நாளிலே நாம் தொடர்ந்து பயணிப்போம்.
இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவரே, என் உயிர் உன் மீது தாகம் கொண்டுள்ளது என்று அந்த தாகத்தை நிறைவு செய்ய நாம் இணைந்து ஜெபிப்போம். அன்பு இயேசுவே, இந்த அருமையான நாளிலே இதோ என்னை முழுவதுமாக உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். நான் என் உடலுக்கு செவி சாய்க்கின்றேன், ஆன்மாவுக்கு செவி சாய்த்து இதோ ஒவ்வொரு பணிகளையும் ஆண்டவரோடு இணைந்து செய்கின்ற பொழுது இதோ என்னுடைய வாழ்க்கையிலே நான் நிறைவை சுவைக்கின்றேன். அந்த மகிழ்விலே நான் ஒவ்வொரு நாளும் நான் நிலைத்து நிற்க, அந்த மகிழ்விலே ஒவ்வொரு நாளும் நான் ஆசிரை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நான் என்னையே அர்ப்பணிக்கின்றேன். தொடர்ந்து என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்தியருளும். இதை எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.